இசைஞானி இளையராஜாவை யாரும் ரசிக்காமல் இருக்க முடியாது. இரவு பயணங்கள் என்றாலும் சரி, பகல் நேர பயணங்கள் என்றாலும் சரி, கார், ரயில், பைக், ஃபேக்ட்ரிஸ், தொழிற்சாலைகள், கடைகள், எந்த நிறுவனமாக இருந்தாலும் இளையராஜா பாடல்களை எஃப்எம்மிலோ, செல்ஃபோனிலோ, ரேடியோ, டிவி, எந்த சோஷியல் மீடியாக்களும் அவரது பாடல்கள் ஒலிக்காமல் இருக்கவில்லை. அப்படிப்பட்ட இளையராஜா பண்ணைப்புரத்திலிருந்து சென்னைக்கு வந்து சாதித்ததை சொல்லிக்கொண்டே போகலாம். எட்டாயிரத்தி அறநூறு பாடல்களை தந்தவர், ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி மூணு படங்களுக்கு இசையமைத்தவர், இருபதாயிரம் லைவ் கான்சர்ட் ஆர்கெஸ்ட்ரா பண்ணியவர், மேஸ்ட்ரோ பட்டம் பெற்றவர் இசைஞானி இளையராஜா அவர்களை நாம் என்றும் ரசித்து பாராட்டி கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட இசைஞானி இளையராஜாவின் பண்ணைப்புரத்திலிருந்து வந்தவர் அவர் தற்போது லோயர் கேம்ப், அதாவது தேனி மாவட்டத்திலிருந்து குமுளி போகும் வழியில் லோயர் கேம்ப், அதோ இந்த வீடு தான் அவர் பங்களாவில். பல நேரங்களில் அமைதிக்காகவும் தனது தாயார் சமாதியை வேண்டி யோகா செய்யவும் இங்கு அடிக்கடி வந்து போவதுண்டு. அங்கே தான் அவரது மனைவி உடல் அடக்கம் செய்யப்பட்டிருக்குது. அவரது மகள் பவதாரிணி அவர்கள் உடலும் அங்கே தான் அடக்கம் செய்யப்பட்டிருக்குது. அங்கே அவர் வரும்போதெல்லாம் மூன்று சமாதிகளுக்கு பூஜை செய்து யோகா செய்து இசைஞானி மன அமைதி பெற்று திருப்பி வருகிறார். அந்த இடத்தை தான் நாம் பார்க்கிறோம்.